நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி க்ளப் ரோடு பகுதியில் உலா வந்த கருஞ்சிறுத்தையால் பரபரப்பு ஏற்பட்டது. இரவு நேரத்தில் கோத்தகிரி மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையில் யானை கூட்டம் நின்றதால் வாகன ஓட்டுநர்கள் வாகனத்தை பின்னோக்கி இயக்கி சென்றனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப நாட்களாக சிறுத்தை, கருஞ்சிறுத்தை, கரடி, யானை உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. உணவு, குடிநீர் தேடி இவைகள் ஊருக்குள் உலா வருவது சர்வசாதாரணமாக உள்ளது. தற்போது பலாப்பழம் சீசன் தொடங்கியுள்ளதால் சமவெளி பகுதிகளில் இருந்து யானைகள் கோத்தகிரி சாலைக்கு வரத் தொடங்கியுள்ளது. இரவு வந்த யானை கூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வாகனத்தை பின்னோக்கி இயக்கி சென்றனர். குறிப்பாக பெரியார் நகர் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிறுத்தை, கரடி எதிரெதிரே நடமாடிய CCTV காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து குடியிருப்பு பகுதிக்குள் சுற்றித் திரியும் வனவிலங்குகளை அடர்வன பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் கிளப் ரோடு பகுதியில் இரவு நேரத்தில் கருஞ்சிறுத்தை ஒன்று சாலையில் உலா வந்தது. இதனை கண்ட வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். சிறிது நேரம் சாலையில் உலா வந்த கருஞ்சிறுத்தை வாகன முகப்பு வெளிச்சத்தை கண்டவுடன் மின்னல் வேகத்தில் அருகில் இருந்த தேயிலை தோட்டத்துக்குள் ஓடியது. இரவு நேரங்களில் உலா வரும் வனவிலங்குகளை வனத்துறையினர் கண்காணித்து பொதுமக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகளவில் உள்ளதால் தனியாக யாரும் செல்ல வேண்டாம், சாலையில் வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கையாக செல்ல வேண்டும் எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம். ஒரு வண்டியெல்லாம் அடிச்சிருக்கு, வேண்டாம்.
மேலே வழி இல்லை, வழி இருந்தால் போயிருக்கு சைடில்.
மேலே வழி இல்லைங்களா? அப்போ நம்ம கீழே.